தமிழில் உள்ள மயங்கொலிகளின் எண்ணிக்கை எத்தனை? மயங்கொலிகளின் எண்ணிக்கை எத்தனை? 7, 8, 6, 5. விடை தெரியவில்லை. மயங்கொலிகளினுடைய எண்ணிக்கை எவ்வளவுன்னு கேட்கிறாங்க. ஓகே, ஆன்சர் பண்ணலாமா? Super super. 8. Very good, very good guys. So 8 அப்படின்றது சரியான விடை. என்னென்ன 8? ஃபர்ஸ்ட் மயங்கொலிகள்னா என்னமா? அது உச்சரிப்புல சிறிதளவு மட்டும்தான் மாற்றம் இருக்கும். அது ஒலிக்கிற முறையில சிறிதளவு மட்டும்தான் மாற்றம் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் லா, லா, லா. ஓகே, வேற நா, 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 ரா, ரா. இந்த 8 தான். இதை பாருங்க, இது மூணுமே லான்னு தான் சொல்லுவோம். ஆனா அது என்ன பண்றோம்? சின்னதா ட்விஸ்ட் பண்ணணுமா? நாக்க வந்து அது அமைக்கிற அந்த ஒலிக்கிற ஒளிமுறையை பொறுத்து என்ன பண்ணும்? இது எல்லாமே டிஃபரன்ஷியேட் ஆகும். அப்ப உச்சரிக்கும் முறையில், ஒலிக்கும் முறையில் சிறிது மட்டுமே மாற்றம் இருக்கும். அதை தான் என்னன்னு சொல்றோம், நம்ம மயங்கொலிகள்னு சொல்றோம். அப்படி பாக்குறப்ப இந்த 8 தான் என்னது? மயங்கொலி. இப்ப நான் சொல்றேன், இந்த லகரத்தை எனக்கு எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியல. இது பாக்குறதுக்கு வா ஸ்ட்ரக்சர் மாதிரி இருக்கா, அதனால இதை நான் வகர லகரம்னு சொல்றேன். ஓகே, இது பார்க்க எனக்கு 2 சுழி நா மாதிரி இருக்கா, அதனால இதை நான் என்ன சொல்றேன்? நகர லகரம் அப்படின்னு சொல்றேன். இது எனக்கு பார்க்க மா மாதிரி இருக்கிறதுனால இதை நான் மகர லகரம்னு சொல்றேன். அதே மாதிரி இதை நான் பொது லகரம்னு சொல்லுவேன், இதை நான் சிறப்பு லகரம் அப்படின்னு சொல்லுவேன். ஓகேவா? இப்போ லா எப்படி உச்சரிக்கணும்னு புரிஞ்சிருச்சா? அடுத்து நா வாங்க. இதோ இது வந்து இதோட இணை எழுத்து என்னது? தாவா. சோ இது பக்கத்துல இருக்கக்கூடிய இணை எழுத்தை விட பக்கத்துல இருக்கக்கூடிய எழுத்துன்னு வச்சுக்கோங்க. இணை எழுத்துன்றப்போ கரெக்டா இருக்கும் உங்களுக்கு. இணை எழுத்துனே வச்சுக்கலாம். சோ நாவோட இணை எழுத்து என்னது? தா. இது அதனால இதை நான் என்னன்னு சொல்றேன்? தன்னகரம்னு சொல்றேன். இந்த நாவோட இணை எழுத்து என்னது? நம்ம 3 சுழி நான் சொல்லுவோம். இந்த நாவோட இணை எழுத்து டா. அதனால நான் இதை என்ன சொல்றேன்? தன்னகரம்னு சொல்றேன். இந்த நா 2 சுழி நான் நம்ம சொல்லக்கூடிய நாவோட இணை எழுத்து என்னது? ரா. அதனால இதை நான் ரன் நகரம்னு சொல்றேன். ஓகே, அடுத்தது ரா வரிசை பாத்தீங்கன்னா இது என்னமா? யரல வழல இடையின எழுத்துக்கள்ல இருக்கா இந்த ரா, அதனால இதை நான் இடையின ரகரம் அப்படின்னும். அப்ப நான் இதை எப்படி சொல்லணும்? இது இடையினத்துல எரல வளல இருக்கக்கூடிய இடையினத்துல வர ரா, அதனால இதை இடையின ரகரம் சொல்லிட்டேன். அப்ப நான் இந்த ராவை நான் என்னன்னு சொல்லுவேன்? கமெண்ட் பண்ணுங்க, கொஸ்டின் மார்க் கமெண்ட் பண்ணுங்க காய்ஸ்.
இதை நான் இடையின ரகரம்னு சொல்லிட்டேன். அப்ப நம்ம பெரிய ரா, இதை சின்ன ராண்டுவோம், இதை பெரிய ராண்டுவோம். அப்ப இந்த பெரிய ராவை நம்ம என்ன சொல்லணும்? என்னது? நகர ரகரமா தப்பு, ரன் நகரமா தப்பு, சிறப்பு ரகரமா தப்பு. Very good Priya Venkat. வல்லின ரகரம் எப்படி சொல்லணும்? வல்லின ரகரம். இதெல்லாம் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ எந்த ஒரு பாயிண்டையுமே நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. ஓகேவா? எந்த ஒரு சின்ன பாயிண்டையும் மிஸ் பண்ணக்கூடாது. ஸோ அப்ப இது வகர லகரம். படிக்கும் போது அப்படியே படிங்க. குண்டுலா, பள்ளிக்கு வரலா, சிறப்புலா அப்படின்னு படிக்காம என்ன ஆக்சுவல் மீனிங்கோ அதோட படிங்க. வகர லகரம், நகர லகரம், மகர லகரம், தன்னகரம், தன்னகரம், ரன்னகரம், இடையின ரகரம், வல்லின ரகரம் அப்படின்னு சொல்லி படிக்கிறப்போ மறக்காம இருக்கும் எப்பயுமே. ஸோ இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க, இது மறக்காதுன்னு நினைக்கிறேன். மிஸ் you மாமா, miss you too Hema Priyanka. So இனிமேல் மிஸ் பண்ண மாட்டோம். ஓகே, ஓகேவா? இந்த டாபிக் கிளியரா? மயங்கொலி. அதே மாதிரி இந்த எழுத்துக்கள் மாறுறதுனால பொருள் மாறும். ஓகே, அதனாலதான் நமக்கு என்ன சொல்றாங்க, கலை சொற்களை சரியான இடத்தில் பொருத்தி எழுதுக அப்படின்ற மாதிரி கேள்வி எல்லாம் வருது. ஒரு எழுத்து மாறினாலும் மீனிங் மாறும். ஸோ புரியும் நினைக்கிறேன். அடுத்த கேள்வி போலாம். ஸோ மேட்ச் the chest, அங்க இருக்கிறத எடுத்து எழுதுறது தான். இதுவும் என்னது? மயங்கொலிகளோட வரக்கூடிய புக் பேக் கொஸ்டின். மயங்கொலிகள் டாபிக்ல இருக்கக்கூடிய just book back question, easy. கதவை மெல்ல திறந்தான், எந்த திறந்தான் போடணும்? நமக்கு வல்லின ரகரம் வரக்கூடிய ரா போடணும். பூ மனம் வீசியது, எந்த நாம போடணும்? இந்த மனம்னா என்னது? உள்ளம்னு அர்த்தம். இந்த மனம்னா நறுமணம் அப்படின்னு அர்த்தம். இப்ப நான் எந்த நா போடணும்? தன்னகரம் போடணும். அதுதான் இங்க சரியா வரும், தன்னகரம். இந்த மாதிரிதான் எக்ஸாம்ல கேட்பாங்க, இந்த மாதிரின்னு கிடையாது. ஸோ மனம்னா இந்த மீனிங், ரன்னகரம் வருதுன்னா இந்த மீனிங் சொல்லி கேட்கலாம். ஓகே, புலியின் டேஸ் சிவந்து காணப்பட்டது. கண், இந்த கண் போடணுமா இந்த கண்? ரன்னகரம் போடணுமா தன்னகரம் போடணுமா? தன்னகரம் போடணும். குழந்தைகள் டேஸ் விளையாடின. பந்து பந்து, இந்த தன்னகரம் போடணுமா இல்ல ரன்னகரம் போடணுமா? தன்னகரம் போடணும். இதெல்லாம் ஈஸி, பட் நம்மளுக்கு கேட்பாங்க எலிஜிபிலிட்டியில ஈஸியான கொஸ்டின்ஸ்ல கண்டிப்பா அந்த டாபிக் வந்துரும். வீட்டு வாசலில் டேஸ் போட்டனர். கோலம் கோலம். நம்மளுக்கு என்னது, வகர லகரமா இல்ல நகர லகரமான்னு பாத்துக்கோங்க. நம்ம என்ன போடுவோம்? வகர லகரம் போடுவோம். கொஞ்ச நாள் யூஸ் பண்ண அந்த வார்த்தையை வகர லகரம் நகர லகரம்லாம் சொல்ல கடுப்பாதான் இருக்கும். ஸோ ப்ராக்டிஸ் பண்ணா அது எப்பயுமே மறக்காதது. ஓகேவா? அடுத்து நம்ம அடுத்தவங்களுக்கு சொல்லி தரும் போதும் அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கணும். ஓகே, ஈஸியா?